என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார் என் வீட்டு வீட்டை செல்லி எல்லாமே கேட்டுப்பா என் வீட்டு தென்னங்கீட்டை போதை கேட்டுப்பா என்ன செய்ய என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார் என் வீட்டு சென்னர் கம்பி எல்லாமே கேட்டுப்பா என் வீட்டு தென்னங்கிட்டு போதை கேட்டுப்பா என் வாய்ப்பாட்டு பாடும் பெண்ணே மௌனங்கள் கூடாது வாய்ப்புட்டு சட்டம் எல்லாம் பெண்ணுக்கு ஆகாது வண்டெல்லாம் சத்தம் போட்டால் பூஞ்சாலை தாங்காது வட்டுக்குள் சத்தம் போட்டால் வண்டுக்கு கேட்காது ஆடிக்கு பின்னாலே காவேரி தாங்காதேன பின்னாலே அள்ளிப்பூ மூடாதே ஆசை துடிக்கின்றதோ உன் விட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டப்பா உன் விட்டு சென்ன கம்பி எல்லாமே கேட்டப்பா உன் விட்டு தென்னங்கிறை ஒவ்வொன்றா கேட்டப்பா இன்பே சொல் உன் வீட்டு தோட்டத்தில் ஓவெல்லாம் கேட்டப்பார் உன் வீட்டு ஜன்னல் கம்பி எல்லாமே கேட்டப்பார் உன் வீட்டு தென்னங்கிறை ஒவ்வொன்றா கேட்டுப்பார் என்பே சொல்லுமே சொல்லுக்கும் தெரியாமல் சொல்லத்தான் வந்தேனே சொல்லுக்குள்ளத்தம் போல சொல்லாமல் நின்றேனே சொல்லுக்கும் தூரங்கள் கிடையாது சொல்லாத காதல் எல்லாம் சொர்க்கத்தில் சேராதே எண்ணிக்கை தீர்ந்தாலும் முத்தங்கள் தீராதே எண்ணிக்கை பார்த்தாலே முத்தங்கள் ஆகாது அனுபவமோ என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார் என் வீட்டு என் வீட்டு தென்னங்கிறை போதை கேட்டுப்பார் என் பின் சொல்ல வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார் உன் வீட்டு ஜன்னல் கம்பி எல்லாமே கேட்டுப்பார் உன் வீட்டு தென்னங்கிறை ஒவ்வொன்றா கேட்டுப்பார் என் சொல்